வணக்கம், தினகரன் பேசுகிறேன். பெகாசஸ் இது ஒரு சாஃப்ட்வேரு. ஒரு நம்பரை வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மிஸ் கால் கொடுத்தா போதும், என்டையர் ஜாதகமே அதில் வந்துடும். என்ன பேசுனாங்க, என்னென்ன டிரான்சாக்ஷன் பண்ணாங்க எல்லாமே. இது டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே which was very popular from Israel, ஒரு ப்ரைவேட் ஃபேர்மு இது பப்ளிஷ் பண்ணுச்சு. அன்றைய தினமே வாஷிங்டன் நியூஸு அவங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதில் முக்கியமான ஜேர்னல்ஸ் எல்லாம் கலந்து அதுக்கு ஒரு தீர்மானம் போட்டு இது மாதிரியான ஒரு சாஃப்ட்வேர்லாம் தடை பண்ணணும்னு சொன்னாங்க. வேர்ல்டு கண்ட்ரீஸ் யாருமே அதை கேட்கல. என்னுடைய நிலைப்பாடெல்லாம் கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் இப்போ யாருமே வந்து டெலிஃபோன்லேயோ செல்ஃபோன்லேயோ வாட்ஸ்அப் சேனல்லையோ எடுப்பதில்லை. நான்கு சுவருக்குள் மட்டும் இருவர் மட்டுமே எடுக்கின்றனர் அல்லது மூவர் மட்டுமே எடுக்கின்றனர். குறிப்பாக தவறான பாதையில் செல்லுகின்ற டெரரிசத்தை சார்ந்தவர்கள், தவறான பாதையை வகுக்கின்ற அரசியல்வாதிகள், மதச்சார்புடைய அரசியல் நெறியாளர்கள்னு சொல்லிக் கொள்பவர்கள், இவங்கெல்லாம் யாருமே வாட்ஸ்அப் சேனலில் செய்வது இல்லை. அப்படி செய்வதாக இருந்தால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. ஒரு நண்பர் கேட்டிருந்தார், அப்போ இவிஎம்எஸ் மெஷினில் கூட இது போன்ற பாசிபிலிட்டிஸ் இருக்குமான்னா, ஒய் not என்று தான் நான் சொல்லுவேன். சாஃப்ட்வேரில் can do any wonders. அதன் காரணமாகவே முன்பெல்லாம் சொல்லுவார்கள், computer can do the work of five thousand ordinary men, no computer can do the work of one extraordinary man என்று சொல்வார்கள். இன்று நமக்கு தேவையெல்லாம் ஒரு வெளிப்படைத்தன்மை வாய்ந்த அந்த டிரான்ஸ்பரன்சி உள்ள ஒரு ஒவ்வொரு துறையிலுமே அது வேண்டும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், அது அரசியலாக இருந்தாலும் சரி, அல்லது ஜுடிஷியரியாக இருந்தாலும் சரி, அல்லது வாஷிங்டன் போஸ்ட் போன்ற ஒரு பத்திரிகையாக இருந்தாலும் சரி, இன்று வெளிப்படைத்தன்மை எதிலுமே இந்தியாவில் இல்லாமலேயே போய்விட்டது. பணம் ஒன்று மட்டும்தான் குறிக்கோள். பணத்தை கொடுத்து விட்டால் எதை வேண்டுமென்றாலும் செய்து விடலாம் என்ற ஒரு நெறிமுறைகள் தான் இன்று இந்தியாவில் மிக கேவலமாக சென்று கொண்டிருக்கின்றது. அதை வைத்துக்கொண்டு எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம். காரணம், இங்கே ninety percent of the crowd, நான் இதை சொன்னால் கூட பல பேருக்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். ஹேண்ட் டு மவுத் எக்ஸிஸ்டன்ஸ் என்று சொல்லுவார்கள். கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலப்பான்னு அன்னாடங்காட்சிங்களை தான் நம்ம மெட்ராஸ் லாங்குவேஜில் சொல்ல முடியும். மிகவும் பரிதாபத்திற்குரிய நிலைமை, சரியான படிப்பு வசதி இல்லாத நிலைமை, சரியான மேல் மேல் படிப்பெல்லாம் இல்லாமல் சிரமப்படுகின்ற சூழ்நிலை.
பெரிய பெரிய ஃபேமிலியில் மாட்டிக்கின்னு கிராமங்களில் நகரங்களில் இன்னும் கேலி கூத்து. நகரங்களில் இவ்வளோ பேசுகிறாங்க. நேற்று கூட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்தது, இருநூற்று எண்பது மாநகராட்சி நகராட்சி பள்ளிகள். இந்த மாநகராட்சி நகராட்சி பள்ளிகள் எல்லாம் படிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஆங்கில புலமை இருக்காது, பெரிய அளவில் இலக்கிய வசதிகள் தெரியாது, பெரிய அளவில் புத்தகத்தை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, பெரிய அளவில் ஃபாரின் சேனல்ஸை தெரிந்து கொள்ளக்கூடிய வசதிகளும் இல்லை. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் சினிமா நட்சத்திரங்கள் மட்டும்தான். இப்பொழுதெல்லாம் ஒரு ஐந்தாறு நட்சத்திரங்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பின்னால் சென்று தன்னுடைய கால நேரத்தை வீணடிக்கின்றார்கள். இதுதான் எங்கள் காலங்களில் ஒரு இருவர் இருந்தனர். அந்த இருவருக்கு பின்னால் ஒருவருடைய படச்சுருள் குதிரையில் வருவதும், அவர் குதிரையில் வந்தால் இன்னொரு படச்சுருள் யானையில் வந்ததும், இப்படி எங்களையெல்லாம் முட்டாள்களாக ஆக்கி கொண்டிருந்தது தமிழகம். ஆனால் என்னை போன்றவர்களெல்லாம் அந்த டீன் ஏஜ் முடிவதற்குள்ளேயே ஒரு சில அற்புதமான ஞானவான்கள் மூலமாக வெளியே வந்துவிட்டோம். ஆனாலும் என்னுடைய டீனேஜ் முடிந்து விட்டது, பயனற்றும் போய்விட்டது. அதுபோன்ற நிலைமைதான் தமிழகத்தில் இன்றும் கூட இருக்கின்றது. இதையெல்லாம் சுட்டி காட்டினால் நாங்கள் தவறு செய்து விட்டோம், நீங்களாவது தவறு செய்யாமல் இருங்கள் என்று சொன்னால் எந்த ஒரு யங்ஸ்டர்ஸ் நம்முடைய பேச்சையெல்லாம் கேட்பார்கள்? இதுதான் இந்த பெகாசஸ்லாம் எல்லாம் திருட்டு பசங்க. எந்த ஃப்ராடியூலண்ட் பண்ணணுன்னா அந்த ஃப்ராடியூலண்ட்டெல்லாம் ஃபோன்லேயா பண்ணுறான்? ஒன்றுமே கிடையாது. ரெண்டு வருஷமாக இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸிக்யூட்டிவ் பொசிஷனில் இருக்கக்கூடிய bureaucrats like I A S, I P S, I F S officers, இவர்களெல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இந்த சாஃப்ட்வேர் நிறுவனம் சொல்லுகிறது, இஸ்ரேலே ஒரு திருட்டு கண்ட்ரிங்கிறது. ஒண்ட வந்த பிசாசு ஊர் பிசாசை தெரிச்சுதான். அது மாதிரி அங்கே ஒரு மத சம்பந்தமான தீவிரவாதிகள் அமர்ந்து கொண்டு இஸ்லாமிய மக்களை எல்லாம் வெளியேற்றும் கொடுமைதானே பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன், அவர்களுக்கு சொந்தமான இடம்தானே அது. என்றோ ஜீசஸ் பிறந்தார் என்று சொல்லிக்கொண்டு இன்று உரிமை கொண்டாடுகிறார்களே. அதுதான் இங்கே இங்கே இந்தியாவில் நடக்கிறது. தான் ராமர் பிறந்தார், நீங்கள்லாம் இந்த இடம் எங்களுக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? இது மாதிரி தான் மக்கள் அவரவர்களுக்கு ஒரு உரிமையை கொண்டாடி கொண்டு பல பேரை, majority of the population is suffering a lot. Majority of the population என்னங்க சொல்ல முடியும்? சர்வைவலே கொஸ்டன் மார்க்குங்க இங்கே. அதையெல்லாம் பார்க்காமல் தான் போனதனால்தான் என்று இறைவன் பாருங்கள், தெய்வம் நின்று கொள்ளுன்ற மாதிரி பிஆர்சியில் பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவில் பனிரெண்டு கோடி மக்கள் மழையினால் பரிதவிக்கின்றனர். இதில் எத்தனை கோடி மக்கள் உயிரிழந்தார்கள் என்பது தெரியாது. Because communist ஆட்சியில் அது மூடி மறைக்கப்படும் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. தினகரன்.